அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் இங்கே பிளாட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் எங்கேன்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய ஓமலூருக்கு அருகாமையில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. உடனே அழைத்து பேசுங்க கீழே இருக்கிற ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக எந்த வீட்டுமனை நீங்கள் வாங்கணுங்கிறத ரொம்பவே சந்தோஷப்படலாம். இது ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. உங்களோட வாழ்க்கையில ஒரு சூப்பரான ஒரு சொத்தை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் கனவோட இருந்தீங்கன்னா, அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் நம்மளுடைய ஸ்ரீ வேலவன் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் அமையிருக்குங்க. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு அட்ஜாயின்ல போக்குவரத்து வசதிகளோட உங்களுக்கு 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க உங்களுக்கு பஸ் வந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். எந்த ஒரு வகையிலும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. நம்ம மனை பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவுனால அந்நியர்களால் யாருமே உங்களுக்கு தொந்தரவு கிடையாதுங்க. உடனே அழைத்து பேசுங்க. உங்களுக்கான வீட்டு மனை ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு பிளாட் வரைக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். விலை ரொம்பவே மீடியமா இருக்கனால பிளாட்ஸ் வேகமா புக் ஆயிட்டு இருக்கு. உடனே அழைச்சு பேசுங்க. நன்றி, வணக்கம்.